Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்து நேற்று இரவு அவர் புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தவர் கலைஞர் சமாதிக்கு அண்ணா சமாதிக்கும் போயிருந்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இன்றைக்கு காலைக்கு நிறைய அமைச்சர்கள் அவரை பார்த்து அவர் நலம் விசாரிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவருடைய ஜாமீன்ல கோர்ட்டு போட்ட ஒரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இடி ஆபீஸ்ல ஆஜராகி கையெழுத்து போடணும் அப்படின்றதான். இன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை காலையில பதினோரு மணிக்கே senthil balaji அவர்கள் இடி ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் tamilisai என்ன சொல்றாங்கன்னா, அவர் என்ன பெரிய தியாகியா, எல்லாரும் போய் செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வெறும் ஜாமீன் தானே கிடைச்சிருக்கு, அவர் என்ன விடுதலை ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே அவர் தியாகிதான். அதைத்தான் நேற்றைக்கு முதலமைச்சருடைய அறிக்கை சொன்னது. ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர் தியாகியா என்று கேட்டால் ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவர் அல்ல senthil balaji. நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஊழல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது எப்போது, அவர் கைது செய்யப்பட்டது எப்போது? இந்த கைது சட்டத்துக்கு புறம்பான கைது. இதன் மூலமாக நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கிறது செந்தில் பாலாஜிக்கு. இந்த நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்களும் கடுங்காவல் தண்டனைன்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க பாத்துருக்கிறீங்களா கோர்ட்ல? அந்த மாதிரியான கடுங்காவல் தண்டனை தான். ஏன்னா அவருக்கு இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது சார். இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டால் ஒருவருடைய உடல் நலத்தில் எப்படி ஒரு மாற்றம் தலைகீழாக நிகழும்ங்கிறத நம்ம யதார்த்தமா பார்த்திருக்கிறோமா இல்லையா? நம்ம உறவினர்கள் மத்தியில, நம்ம குடும்பத்துல இருக்கிறவர்கள் மத்தியில ஒரு சின்ன ஸ்டண்ட் பிக்ஸ் பண்ணிட்டா தலைகீழாக மாறி விடுவார்கள். ரொம்ப வேகமாக இருப்பான், ஸ்போர்ட்டிவான ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ஆனா ஸ்டண்ட் பிக்ஸ் பண்ண பிறகு பேசுற சத்தமே வெளியில வராது. தன்னுடைய இயல்புக்கு மாறாக மாறுகிற அளவுக்கு தன்னுடைய உடல்நிலையில் தலைகீழ் மாற்றம் ஏற்படும். ஆனா அறுவை சிகிச்சை செய்து கொண்டு சிறை கொட்டடியில் இருந்தாரே ஒன்று. இன்னொன்று, மணிஷ் சிசோடியா இடத்துல ஒரு காம்ப்ரமைஸ் பேசினாங்களா இல்லையா? நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வாக்குமூலம் சொன்னால் உங்களை நாங்கள் விடுதலை செய்து விடுகிறோம், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து கொண்டால் இதை விட உயரிய பொறுப்பு தருகிறோம் என்று பேசினார்களா இல்லையா? அந்த பேரத்தை செந்தில் பாலாஜிக்கு பேசவில்லையா? senthil balaji அன்றைக்கே அதை செய்திருந்தால் இன்றைக்கு அவர் ஒன்றிய அமைச்சர். அது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் மிக முக்கியமான முகங்களில் ஒருவராக திகழ்ந்திருப்பார் senthil balaji. அவர் செய்தாரா? இல்ல. சட்டவிரோதமான கைது என்பதை தொடர்ந்து சட்டத்தின் பிடியிலிருந்து வாதாடினார். நேற்றைக்கு கூட சார் நீதிபதி கார்த்திகேயன் இடத்துல வீடியோ கான்பரன்சிங் மூலமா தனக்கு ஜாமீன் கிடைத்ததற்கு பிறகு ஆஜராகிறாரு. அப்போ ஓடி ஒளியவில்லை, இந்த வழக்கை எதிர்கொள்கிறார். எனவே அவர் தியாகிதான். இன்னொன்றையும் நம்ம பேசியாக வேண்டியிருக்க, இவரை நீங்க ஊழல் குற்றவாளின்னு சொன்னீங்கன்னா இவர் மட்டுமா ஊழல் குற்றவாளிங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா உங்களிடத்துல?
நீங்க உங்களுக்கு ஆதரவாக வந்துவிட்டால் நீங்க அஜித் பவாருக்கு எப்படி புனித நீர் தெளிச்சு இன்னைக்கு எல்லா பதவிகளையும் அவருக்கு கொடுத்து அழகு பார்த்தீங்க. இதே அஜித் பவார் மீது குற்றம் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் என்ன ஆனது? இன்னைக்கு செந்தில் பாலாஜியை விட கூடுதலான குற்றச்சாட்டுகளை இதே ஒன்றிய அரசு சொன்னதா இல்லையா? அந்த ஒன்றிய அரசு இன்றைக்கு அஜித் பவாரை எப்படி கொண்டாடி மகிழ்ந்ததுங்கிறத மராட்டிய மாநிலத்துல நாம பார்த்தோம். அப்போ உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் ஒரு நிலைப்பாடும், உங்களுக்கு எதிராக இருந்தால் ஒரு நிலைப்பாடும் நீங்கள் எடுக்கிறீர்கள். எடப்பாடி பழனிசாமி மேல கூட ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. செந்தில் பாலாஜிக்கு இணையான ஊழல் குற்றச்சாட்டு யார் இடத்துல இருக்கு? அதிமுகவுல விஜயபாஸ்கர் இடத்துல இருக்கு குட்கா ஊழல். ஆளுநர் ஒப்புதலே தரமாட்டேங்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழக அரசு நீதிமன்றத்தை நாடி ஒப்புதல் தர வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு ஒப்புதல் கொடுக்கிறார் விசாரிப்பதற்கு. வீரமணி மீது குற்றச்சாட்டு இருக்கு, வேலுமணி மீது குற்றச்சாட்டு இருக்கு. இவர்களை எல்லாம் நீங்க இப்படி கைது செஞ்சீங்களா? அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவரை கைது செய்வதற்கு முன்பு சபாநாயகர் இடத்துல அனுமதி கேட்க வேண்டுமா இல்லையா? நீங்க கேட்டீங்களா? இல்ல. அவர் ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர், அரசுக்கு ஒரு தகவலை சொல்லியாக வேண்டும். நீங்க சொன்னீங்களா? இல்ல. இன்னொன்று, அவருடைய மனைவிக்கே தகவல் சொல்லி ஆட்கொணர்வு மனு எதற்காக சார் போட்டாங்க? ஏபிஎஸ் கார்பஸ் ஏன் சார் போட்டாங்க? தன்னுடைய கணவர் கைது செய்யப்பட்டது என்ன காரணத்துக்காகன்னு மனைவிக்கே தெரியல. நீங்க நோட்டீஸ் கொடுத்தீங்களா முறையா? அப்போ சட்டவிரோதமாக ஒரு கைது நடவடிக்கை. இந்த கைது நடவடிக்கைக்கு தன்னை உட்படுத்தி கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையினுடைய ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ஸ் என்ன? ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல ஏதாவது ஒரு புள்ளியில் senthil balaji மீது குற்றத்தை அவர்களால் சொல்ல முடிந்ததா? நீங்க சொல்றீங்கல்ல, இன்னைக்கு tamilisai அம்மையார் சொல்றாங்கல்ல, ஊழல் குற்றச்சாட்டில் ஜாமீனில் தான் வெளியில வந்திருக்காரு. நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் ஏன் அவருக்கு எதிராக ஒரு ஆதாரத்தை கூட உங்களால கொடுக்க முடியல? ஏன் நீங்க அந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வர முடியல? நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அவகாசம் கொடுத்ததே நீதிமன்றம். நீங்க அவர் மீதான குற்றச்சாட்டை நிரூபிச்சிருக்கலாம்ல. எத்தனை இடத்துல வாய்தா வாங்குனீங்க? ஏன் வாய்தா வாங்கியது அமலாக்கத்துறை? அதற்கு பதில் உண்டா tamilisai சவுந்தரராஜன் இடத்துல? ஊழல் குற்றச்சாட்டு திமுக போட்ட வழக்கு தான். திமுக இந்த வழக்கு மட்டுமா போட்டுச்சு? ஜெயலலிதா அம்மையாரை சிறைக்கு தள்ளிய வழக்கும் திமுக தொடுத்த வழக்கு தான். சசிகலா அம்மையார் சிறையில் இத்தனை நாட்கள் இருந்துவிட்டு வெளியில் வந்தாரு, அந்த வழக்கும் திமுக தொடுத்த வழக்கு தான். எடப்பாடி பழனிசாமி மீது இப்போது நிலுவையில் இருக்கிற வழக்கும் திமுக தொடுத்த வழக்கு தான். இந்த வழக்கிலெல்லாம் நீங்கள் மேற்கொண்ட நடவடிக்கை என்ன? இந்த வழக்கிலெல்லாம் அமலாக்கத்துறை எங்கே இருந்து பணியாற்றியது? ஆனா இந்த senthil balaji வழக்கில் மட்டும் ஏன் இத்தகைய நெருக்கடியை கொடுத்தார்கள்? ஏன் நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அவரை சிறை கொட்டடியில் வைத்திருந்தார்கள்? அவரை ஏன் பணிய வைக்க முடியவில்லை? இதற்கெல்லாம் ஒரே காரணம், senthil balaji Dravida Munnetra கழகத்தின் முக்கிய முகங்களில் ஒருவராக இருக்கிறார். கொங்கு மண்டலத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய டேமேஜை உண்டாக்குறாரு. எனவே அவருக்கு ஒரு முடிவுரை எழுத வேண்டும் என்று நினைத்தார்கள். நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் இல்ல, நாலாயிரத்தி எழுநூறு நாள் சிறையில் வைத்தாலும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடையாளராகவே இருப்பேன் என்று கொள்கை உறுதியோடு இருந்தார்ல, அந்த தியாக உணர்வை, அந்த சமரசம் இல்லாத பண்பை, அவரிடத்திலே அந்த சண்டமாருதம் செய்கிற குணத்தை இன்றைக்கு தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக கொண்டாடுகிறது. இவ்வளவுதான் செய்தி. ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படணும்னா நீங்க நானூத்தி எழுபத்தி ஒரு நாள்ல நிரூபிச்சிருக்கணும். உங்களுக்கு கொடுத்த அவகாசம் தவறிவிட்டது. இனி நீதிமன்றம் இந்த குற்றச்சாட்டை உண்மை என்று கண்டறிந்து தீர்ப்பு வழங்குகிறவரை அவர் நிரபராதி தான்.
இப்போ ஒரு பக்கம் பாஜகவினர் இப்படியான குற்றச்சாட்டுகளை senthil balaji மீது வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் senthil balajiயை விசாரிக்க வேண்டும் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அப்படின்றதற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்காம இருந்தாரு. உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு வரும்போது ஆளுநர் ரவி உடனடியாக ஒப்புதல் கொடுத்தாரு. இப்படி senthil balajiயை விசாரிக்க ஒப்புதல் கொடுத்த அதே ஆளுநர் ரவி அவர்கள் மீண்டும் அவர் அமைச்சராக முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்க சொல்ல சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்வாரா? ஏன்னா ஏற்கனவே ஆளுநர் ரவி தான் வந்து ராஜினாமா செய்ய சொல்லுங்க senthil balajiயை, நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிலாம் வந்து நிறைய கான்ட்ரவர்சியை உருவாக்குனாரு. அப்படி உருவாக்கிய இதே ரவி அவர்கள் சாட்சிகளை கலைச்சிருவாரு அப்படின்னு சொல்லி அவர் அமைச்சராக கூடாது அப்படின்ற நிபந்தனையை வச்சா என்ன என்ன தமிழ்நாடு அரசு பண்ணும்?
ரவி சிஜேஐ கிடையாது, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அல்ல, அவர் ஆளுநர் தான். அவர் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை தான் செய்யணும். நீங்க கேட்டது மாதிரி ஏற்கனவே அவர் வந்து அமைச்சராக நீடிக்க கூடாது என்றெல்லாம் ஆளுநர் சொன்னார். ஆனா செல்லுபடியாச்சா? அறிக்கையை வெளியிட்டாரா இல்லையா? அமைச்சராக இனி தொடருவதற்கு முகாந்திரம் இல்லை, அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் நீ யார் யா அதை சொல்றதுக்கு? உனக்கு என்ன அருகதை இருக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உன் வேலை என்னவோ அதை மட்டும் நீ செஞ்சுக்கிட்டு நாங்க கொடுக்குற காசுல சாப்பாடு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கணும் ராஜ்பவன்ல, இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொன்னாரா முதலமைச்சர்? உடனே என்ன பண்ணாரு? விட்ரா பண்ணாரு. அதன் பிறகு எத்தனை நாட்கள் அமைச்சராக நீடித்தார்? ஒரே நாள்ல முடிவுக்கு வர வேண்டிய பிரச்சனை சார் அது. முதலமைச்சரே அந்த பணியை செய்து முடித்திருப்பார். ஏன்னா எப்போ ஒருவர் கைது செய்யப்பட்டு விட்டாரோ அவர் அமைச்சர் பொறுப்பை தார்மீக அடிப்படையில் ராஜினாமா செய்து விட வேண்டும்.
பொன்முடி கூட அப்படிதான் பண்ணாரு.
பொன்முடி அவர்கள், ஆமா ஆமா பொன்முடி அவர்கள் அதைத்தான் செய்தாரு. பொன்முடிக்கு இப்ப இந்த கேஸ்ல நடந்திருக்கிற விஷயத்தையே நம்ம வச்சுக்கோமே. ஆளுநர் வந்து நான் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன், இது சட்டத்துக்கு புறம்பானது, அதுதான் தான் நான் சொன்னேன். அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இல்லை, அவருக்கு அந்த முகாந்திரம் இல்லை. ஒருவேளை இதற்கு நீதிமன்றம் இசைவு தெரிவிக்கவில்லை என்று சொன்னா நிபந்தனை ஜாமீன்ல வெளியிட்டாங்கல்ல, நிபந்தனை ஜாமீன்ல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கட்டணும்னு சொன்னாங்கல்ல, நிபந்தனை ஜாமீன்ல கடவுச்சீட்டை சரண்டர் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, ரெண்டு நாள் வாரத்துல கையெழுத்து போடணும்னாங்கல்ல, ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சொன்னது மாதிரி நீங்க அமைச்சரா பிராக்டிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லல? நீங்க அமைச்சராக கூடாதுன்னு எங்காவது ஒரு நிபந்தனையை விதித்ததா நீதிமன்றம்? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சொன்னாங்களா இல்லையா? முதலமைச்சராக எந்த கோப்புகளிலும் கையெழுத்து போடக்கூடாதுன்னாங்க. அதனாலதான் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணார். இல்லை என்று சொன்னால் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த முடிவை அவர் எடுத்திருக்க மாட்டார். அதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா இங்க senthil balajiக்கு அந்த கட்டுப்பாட்டை நீதிமன்றம் விதிக்கவில்லை. எனவே நீதிமன்றமே சிவப்பு கம்பளம் விரித்திருக்கிறது அவர் அமைச்சராவதற்கு. இப்ப இவர் யாரு சொல்றதுக்கு? இவருக்கு அந்த அதிகாரமும் கிடையாது, அவர் அப்படி சொல்லவும் முடியாது. இப்ப ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் அவர் செய்ய முடியும். இன்னைக்கு முடியாதுங்க, நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், டயர்டா இருக்கு, நாளைக்கு காலையில வச்சுக்குவோம் பதவி பிரமாணத்தை வேண்டுமானா சொல்லலாம். அதுவும் ஒரு நாள் இரண்டு நாள் காலம் தாழ்த்தலாமே தவிர, இல்லைன்னா நான் ஊர்ல இல்ல வெளியூருக்கு போயிட்டேன். எப்படி சசிகலா அம்மையார் வந்து முதலமைச்சர் ஆவதற்காக சட்டமன்ற கட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டு போய் கொடுத்தோம்னா ராம்மோகன் ராவ் ஊரை விட்டே ஓடி போயிட்டு நான் ஊர்ல இல்லைன்னு சொல்லி நடிச்சார் பாருங்க. அந்த மாதிரி வேணுமானா ரவி பொட்டியை கட்டி கொண்டு ஊரை விட்டு ஓடிவிட்டு நான் ஊரில் இல்லை என்று சொல்லலாமே தவிர, அவருக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. senthil balaji அவர்கள் அமைச்சராவதை ஆளுநரால் ஒருபோதும் தடுக்கவே முடியாது.
இப்ப இன்னைக்கு பிரதமர் modi அவர்களை முதலமைச்சர் சந்திச்சுட்டு டெல்லியில இருந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு. அவர் வந்தவுடன் தமிழ்நாட்டுல அமைச்சரவை மாற்றத்தை எதிர்பார்க்கலாமா? செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அதே பொறுப்பை கொடுப்பாங்களா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கா? அமைச்சரவை மாற்றத்தை விரைவில் நாம் எதிர்பார்க்கலாமா? உங்களுடைய பார்வை?
நூறு விழுக்காடு அமைச்சரவை மாற்றம் உண்டு என்பதை இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக அறிவித்தார். பத்திரிகையாளர்கள் இதுவரை கேட்ட போதெல்லாம் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? உங்களுக்கு கிடைச்சிருக்கு தகவல், எனக்கு அப்படி எந்த தகவலும் கிடைக்கல, எனக்கு கிடைச்சா உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னாரா? ஆனா இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன சொன்னார்? மாற்றம் இருக்கான்னு கேட்கும்போது நிச்சயமாக மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னார். அப்போ அமைச்சரவை மாற்றத்துக்கு முதலமைச்சர் தயாராகி இருக்கிறார் என்பதைத்தான் அது உணர்த்தியது. முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும், இந்த முறை ஜாமீனை உச்சநீதிமன்றத்தால் மறுக்க முடியாது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னார். அவர் நேற்று சொல்லி இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டார், இந்த ஜாமீன் தடுக்கப்பட முடியாது, எத்தனை நாட்கள் ஆனாலும் ஜாமீன் வழங்கப்படுவது என்பது உறுதி என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருந்தார். அதனாலதான் எப்போதோ செய்திருக்க வேண்டும் சார் அமைச்சரவை மாற்றத்தை. அமைச்சரவை மாற்றம் என்பதல்ல, துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்க வேண்டியது நீண்ட நாட்களுக்கு முன்பாகவே. ஆனா முதலமைச்சர் ஒரு விஷயத்துல ரொம்ப கன்சர்னா இருந்தார். இனிமேல் அமைச்சரவை மாற்றம் என்பது ஒன்று இருந்தால் அது நூறு விழுக்காடு senthil balaji விடுதலையானதற்கு பிறகுதான், senthil balaji அமைச்சரவையில் உள்ளே கொண்டு வந்ததற்கு பிறகுதான் அமைச்சரவை மாற்றம் இருக்க வேண்டும் என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருந்தார். நேற்றைக்கு அவருடைய அறிக்கை தான் அதற்கு சாட்சி. எந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியினுடைய உறுதி மீது முதலமைச்சருக்கு அன்பும் அரவணைப்பும் கரிசனமும் இருந்திருந்தா இப்படி ஒரு நடவடிக்கையை முதலமைச்சர் மேற்கொண்டிருப்பாருன்னு நீங்க பார்க்கணும். இப்ப எந்த விடுதலைக்காக முதலமைச்சர் காத்திருந்தாரோ அந்த விடுதலை சாத்தியமாகி இருக்கிறது. ஜாமீன் தான், விடுதலை இல்லைன்றாங்க. விடுதலை என்பது சிறையிலிருந்து வெளியில் வருவதே விடுதலை தான். ஜாமீன்ல வந்தாலும் சரி, வழக்கு குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டாலும் சரி, விடுதலைங்கிற வார்த்தைக்கான அர்த்தமே உங்களுக்கு புரியல. விடுதலை செஞ்சா மட்டும்தான் விடுதலை இல்லை, சிறையிலிருந்து கதவுகள் திறக்கப்பட்டாலே விடுதலை தான் சார். அது ஜாமீன்ல வந்தா என்ன, வழக்கு முடித்து வைக்கப்பட்டு வந்தான்னா, எனவே விடுதலையாகி வந்திருக்கிறார். இனி நிச்சயமாக அமைச்சரவை மாற்றம் என்பது நூறு விழுக்காடு உறுதி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்தவரையில் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும். துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்பார். முன்பு கொடுத்ததை விட கூடுதல் அதிகாரங்களை இந்த முறை செந்தில் பாலாஜிக்கு தமிழ்நாடு அரசு கொடுக்க போகிறது. ஏன்னு சொன்னா நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் அவர் அமைச்சராக இல்லாத போது கூட அவருடைய பொறுப்பை வேறு வேறு அமைச்சர்கள் பார்த்து கொண்டாங்க சார். ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நீங்க யோசிச்சு பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அவரை கைது செய்து சிறையில் கொண்டு போய் அடைத்து வைக்கிறீங்க. இந்த நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அவருடைய தொகுதியினுடைய எத்தனை பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ண முடியாம போச்சு. இப்ப நாளைக்கு நீங்க தேர்தல் நடத்தும் போது நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் senthil balaji இன்ஆக்டிவா வேற ஒரு கேஸ்ல சம்பந்தமே இல்லாம கைதாகி அமலாக்கத்துறையினுடைய நெருக்கடியால், ஒன்றிய அரசினுடைய நெருக்கடியால் சிறையில இருந்தாரு. நானூத்தி எழுபது நாள் அவருக்கு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுங்க, அவருக்கு மட்டும் தேர்தல் நடத்தாதீங்க கரூர் தொகுதிக்குன்னு சொல்ல முடியுமா?
எல்லா தொகுதிகளிலும் ஆற்றி இருக்கிற பணி ஒரு நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் பின்னடைவை கரூர்ல சந்திச்சிருக்க, இதை எப்படி சரி செய்வது? எனவே முதலமைச்சர் கடந்த முறை கொடுத்த அதிகாரங்களை விட இன்னும் கூடுதலான அதிகாரத்தை கொடுக்க போகிறார். அந்த அதிகாரத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு அவர் கொங்கு மண்டலத்தினுடைய மறுதளிக்க முடியாத அடையாளமாக மாறுவார். அதுல ஒண்ணும் மாற்று மாறுபட்ட கருத்து இல்லை. நான் எதுக்காக ரொம்ப ஆவலோடு காத்திருக்கிறேன்னா, நம்ம அண்ணாமலை எப்ப திரும்பி வரப்போறாருங்கிறதுக்காக நான் காத்திருக்கேன். ஏன்னா நேற்றைக்கு கூட சமூக வலைதளத்துல ஒரு காணொலி பாக்குறதுக்கு ரொம்ப எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுத்தது. ஏப்ரல் மாதம் வெளியில வந்துருங்கன்னா, senthil balaji கேஸு முடிஞ்சிருச்சுங்கன்னா, அவர் இனிமே வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கன்னா, ஏப்ரல்ல இன்னும் நாலு அமைச்சர்களோட பட்டியலை சேர்த்து இருபது லட்சம் கோடிங்கன்னா, உள்நாட்டு உற்பத்தி இருபத்தஞ்சு லட்சம் கோடிங்கன்னா, ஆனா இவர்களுடைய ஊழல் பட்டியல் இருபது லட்சம் கோடிங்கன்னா, எல்லாம் ரைட்டுங்க, நான் வந்துட்டாருங்கண்ணா. நேத்து நீங்க வர்றதுக்குள்ள அமைச்சர் ஆயிடுவாருங்கண்ணா. நீங்க வந்து ஏர்போர்ட்ல என்னென்ன பேச போறீங்க, நீங்க கொங்கு மண்டலத்துல இருந்து என்னென்ன செய்ய போறீங்க? ஒரு விஷயத்த அண்ணாமலை போன்றவர்கள் யோசிக்க மறந்துடுறாங்க சார். மாவட்ட செயலாளர் கரூருக்கு யாரு? senthil balaji. பொறுப்பு அமைச்சர் கோவை பகுதிக்கு. கோவையில தேர்தல் நிலவரம் என்ன? அண்ணாமலைக்கு ஆஹா ஓஹோ வரவேற்பு இருக்குன்னாங்க. ஆனா நடந்தது என்ன? அண்ணாமலை நாமினேஷனையே தப்பா தாக்கல் பண்ணி எப்படியாவது தப்பிச்சு ஓடிடலாமான்னு இருந்தாரு. senthil balaji தான் வெளியில இல்லையே, அண்ணாமலை தைரியமா போட்டியிட வேண்டியது. வெளியில் இல்லாத போதே செந்தில் பாலாஜியை கண்டு அஞ்சி நடுங்கி நாமினேஷனை தப்பா போட்டு தப்பிச்சு ஓடிடலாம்னு நினைச்ச அண்ணாமலை திரும்பி வந்து பார்க்கும்போது அவர் அமைச்சரா சுழல் விளக்கு பொருத்தப்பட்டிருக்கிற அந்த வாகனங்கள் புடை சூழ தேசிய கொடியோடு போயிட்டு இருந்தாருன்னா என்னவா இருக்கும்? அண்ணாமலை எப்படி தூங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயமா அண்ணாமலையால தூங்க முடியாது. அதே மாதிரி கரூர்ல அவர் இல்லைன்னா என்ன நின்னுபட்டு போச்சு? முதலமைச்சர் அவர்கள் அப்துல்லாவை மாநிலங்களவை உறுப்பினரை கொண்டு போய் பொறுப்பாளரா போட்டாங்க. கரூர்ல வெற்றியை தேடி தந்து கொடுத்தாங்களே, அங்க டி ஆர் பி ராஜா, இங்க எம் எம் அப்துல்லா. வெற்றி சிறப்பானதானே அமைஞ்சுது. நீங்க ஒருவரை வந்து ஒடுக்க வேண்டும் என்று நினைத்து ஒடுக்கிவிட்டால் அந்த கட்சியினுடைய நடவடிக்கையை ஒடுக்கிவிட முடியும் என்று நினைத்தால் அது தவறு. இந்த ஊர் பக்கம் சொல்லுவாங்க, சீப்பை ஒளிச்சு வச்சுக்கிட்டா கல்யாணம் நின்று போயிடும்னு. அந்த மாதிரி கதையா செந்தில் பாலாஜியை ஜெயில வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு இவங்க நினைச்சாங்க. senthil balaji இல்லாத வெற்றிடம் என்பது நிச்சயமாக வெற்றிடம் தான், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா அது எந்த வகையிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பயனளிக்க கூடிய வகையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அதற்கான வியூகங்களை வகுத்ததில்ல. அதுதான் சார் ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு. அத்தகைய கட்டமைப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கு. அண்ணாமலை இல்லைன்னா வேண்டுமானா பெரிய செட்பேக் வந்துருச்சுன்னு பாஜக காரன் வேணா கீழே உருண்டு புரளலாமே தவிர திமுகவுக்கு அப்படி ஒரு நிலைமை இல்லை. அதை யோசிக்க மறுத்தார்கள். எனவே நான் இப்ப எதற்காக ஆவலோடு காத்திருக்கிறேன்னா, அண்ணாமலை விமான நிலையத்தில் என்ன பேச போகிறார், அவர் எப்படி பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ள போகிறார், அதன் பிறகு அண்ணன் செந்தில் பாலாஜியை எப்படி எதிர்கொள்ள போகிறார் என்பதற்காக காத்திருக்கிறேன். அண்ணாமலை மீண்டும் விரைவில் வர வேண்டும் தமிழ்நாட்டுக்கு.
நீங்க சொல்வதை போல அண்ணாமலை மூன்று மாதம் கழித்து இங்க தமிழ்நாடு வருவார், அவருடைய அரசியலை கவனிக்க தான் போறார். இப்ப எல்லோருக்குமான ஒரு கேள்வி என்ன எழுந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல், அந்த தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் போட்டியிட மாட்டேன்னு சொன்ன அண்ணாமலையை தேசிய தலைமை வற்புறுத்தி போட்டியிட வச்சிட்டாங்க, தோத்து போயிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது முக்கியமான தொகுதியாக பார்ப்பது செந்தில் பாலாஜியோட தொகுதி தான். senthil balaji சிறைக்கு போவதற்கு நீங்க சொன்னீங்க நிறைய காரணங்கள் எல்லாம், அண்ணாமலை அடிக்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இப்ப செந்தில் பாலாஜிக்கு எதிராக தேசிய தலைமை அண்ணாமலை நிறுத்தினால் என்ன ஆகும்? இந்த இருவரும் நேருக்கு நேராக மோதும் போது அந்த களம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அண்ணாமலை மொத்தத்துல அவுட் ஆகணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. அதனால தேசிய தலைமை அண்ணாமலையை கொண்டு வந்து கரூர்ல இருந்தீங்க சார். பாவம் சார், இவ்வளவா கஷ்டப்பட்டு பேசியிருக்காரு, இவ்வளவு அடி வாங்கியிருக்காரு, ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ ஆகி சட்டமன்றத்துக்காவது போயிட்டு போட்டுங்க அண்ணாமலை. ஆனா நீங்க சூப்பரா ஒரு கணக்கை போட்டீங்க பாருங்க, தேசிய தலைமை கொண்டு வந்து கரூர்ல நிறுத்தணும்னு. ஒரே ஒரு செய்தி தான் சார், அரவாக்குறிச்சியில senthil balaji போட்டியிடல, ஆனா அண்ணாமலை போட்டியிட்டார். நிலைமை என்னன்றதை பார்த்தோம். கோயம்புத்தூர்ல senthil balaji களத்திலேயே இல்லை, ஆனா அவர் போட்டியிட்டார் அண்ணாமலை. நிலைமை என்னன்றதை நம்ம பார்த்தோம். இப்ப செந்தில் பாலாஜியவே நேரடியாக எதிர்த்து நின்றால் அண்ணாமலை என்ன ஆவாரு? டெபாசிட் காலி ஆயிடுவாரு. அதோடு அரசியலுக்கு அண்ணாமலை மூடு விழா நடத்தி விடுவார்கள். உண்மையிலேயே நீங்க கொடுத்திருக்கிற ஐடியா நல்ல ஐடியா. அண்ணன் ஹெச் ராஜா போன்றவர்கள், வானதி சீனிவாச போன்றவர்கள் எப்படியாவது தேசிய தலைமையில பேசி உண்மையிலேயே பெரிய லீடருங்க அண்ணாமலை, இவர் தான் செந்தில் பாலாஜியை வீழ்த்த முடியும்னு சொல்லி கரூர்ல மட்டும் கொண்டு வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக களத்துல நிறுத்திட்டாங்கன்னா அன்னையோட அந்த பொட்டியை மூடி மண்ணள்ளி போட்டுடலாம். அதோடு கதை நிறைவு பெற்றுவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன். மொத்தத்தில் இந்த செய்தி அண்ணாமலைக்கு உண்மையிலேயே பேரிடியாகத்தான் இருக்கும். அண்ணாமலை இந்த முடிவை எடுக்க மாட்டார் என்றுதான் நான் நம்புகிறேன் உறுதியாக.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.